வேர்ல்ட் ரெக்கார்ட் ஆடிஷன் 2 இன்னும் 10 நிமிடத்தில் இங்கே ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகள் முன்பெருமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
சோழன் உலக சாதனை இலங்கை கிளையினரதும் அஸ்மா பிரைடல் நிறுவனமும் இணைந்து ஏற்பாடு செய்திருந்த சாதனையாளர்களுக்கு விருது வழங்கும் நிகழ்வு நேற்று கொழும்பு வெள்ளம்பட்டியில் நடைபெற்றது. சோழன் உலக சாதனையாளர்கள் புத்தகம் பதிவு 2இன் முதலாவது அமர்வாக இது இடம்பெற்றது. வழங்கப்பட்ட நேரத்துக்குள் சாதனைகளை நிலைநாட்டியவர்களுக்கு இந்த விருதுகள் வழங்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கடந்த சாதனையான 20 நிமிடத்தினை முறியடித்து இம்முறை 15 நிமிடங்களுக்குள் புதிய சாதனை நிறைவேற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்த விருது வழங்கும் நிகழ்வின் பிரதம அதிதியாக பிரபல சமூக சேவையாளரும் ஹாஷிம் உமர் பவுண்டேஷன் நிறுவனருமான புரவலர் ஹாஷிம் உமர், அதுபோன்று கௌரவ அதிதிகளாக கொழும்பு மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவும், சிறப்பு அதிதியாக தமிழகத்திலிருந்து அழைப்பு விடுக்கப்பட்டு வருகை தந்திருந்த தமிழ்நாடு சென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவரும் சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் உறுப்பினருமான எஸ்.ஷேக் பரீத், மனித உரிமை அமைப்பின் தலைவர் கலாநிதி எம்.என்.எம்.அஸீம் மற்றும் சோழன் உலக சாதனையாளர்களின் இலங்கை கிளையின் முக்கியஸ்தர்கள் உள்ளிட்ட பலரும் இதன் போது சமூகம் அளித்திருந்தனர். ஆஸ்மா பிரைட் நிறுவனத்தினரின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் பெரும் எண்ணிக்கையிலானவர்கள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
மனவருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். சோழன் உலக சாதனை புத்தகத்தின் இந்த சோழன் உலக சாதனை புத்தகத்தின் இந்த ஒழுங்கமைப்பு செய்யப்பட்டிருந்த இந்த நிகழ்வினை அஸ்மா பிரைடல் உரிமையாளர் திருமதி அஸ்மா ஏற்பாடு செய்திருந்தார். மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். சாதனை பெண்ணாக அவர் பல தடைகளையும் தாண்டி முன்னோக்கி சென்றிருந்தார். அவருக்கு சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறது. அதன்படி இரண்டாவது செயல் அமர்வு, இரண்டாவது அமர்வாக இது இடம்பெற்றது. இதற்கு முன்னர் 100க்கும் அதிகமானோர் 20 நிமிடங்களில் உலக சாதனை நிலைநாட்டியிருந்தார்கள். அதனை முறியடிக்கும் வகையில் உண்மையில் ஆச்சரியப்படக்கூடிய விடயம் 15 நிமிடங்களில் மணப்பெண் அலங்காரம் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் இந்த சாதனை நிகழ்வு இடம்பெற்றது. சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம் என்பது இந்தியாவை தலைமையாக கொண்டிருக்கின்றது. 26 நாடுகளில் கிளைகளை கொண்டு இயங்குகிறது. இலங்கை கிளையின் சார்பாக இதனை நாங்கள் கண்காணித்திருந்தோம். 5 நடுவர்கள் இங்கு சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் சார்பாக வந்திருந்தார்கள்.
नमामि नमामि ईश्वरनाट्या पूजितम्। ईश्वरनाट्या पूजितम्। नमामि नमामि शङ्करपादावन्दितं श्रीगणनादनं सङ्गीत साहित्य आनन्दालापवे।
முடித்த உங்களுடைய சிகை அலங்காரமாக இருக்கட்டும், ஆடை அலங்காரமாக இருக்கட்டும், உணவு வகைகளாக இருக்கட்டும், தற்போது இங்கே வந்திருக்கக்கூடிய எங்களுடைய விருந்தினர்கள் உங்களுடைய அருகாமையிலே வந்து அவற்றை பார்வையிட இருக்கிறார்கள்.
මේ අවස්ථාවට සහභාගී වෙලා ඉන්න සියලුම ආරාධිත අමුත්තන්ගෙන් අවසරයි. මේ මම අස්මා බ්‍රයිඩල් ඇකඩමි එකේ වැඩසටහනකට සහභාගී වෙච්ච දෙවන අවස්ථාව. ඇත්තටම ඇය විසින් මීට අවුරුද්දකට කලිනුත් මේ ආකාරයටම වොන්ඩර් වුමන් කියලා එක වැඩසටහනක් ආරම්භ කරා. ඒ අවස්ථාවේදී දිරිය කාන්තාවන්, ඒ වගේම තමයි ඔන්ට්‍රප්‍රනර්ෂිප් කරන, එහෙම නැත්නම් ස්වයං රැකියා කරන, තනියෙන් තමන්ගේ කියලා ආදායම් මාර්ගයක් හදාගන්න උත්සාහ කරන.
Come over and start up a conversation with just me. Trust me, I'll give it a chance. Now take my hand, stop. Your love was handmade for somebody like me. Come on now, follow my lead. I may be crazy, don't mind me. Say, boy, let's not talk too much. Grab on my waist and put that body on me.
வந்து கலந்திருக்கக்கூடிய எங்களுடைய அன்பு சகோதரர் ஹாஷிம் அமர் ஹஜியார் அவர்களும் நானும் மிச்ச நேரம் பேசிக் கொண்டிருந்தோம். அன்பு குறவுடைய திறமையை கண்ட நாங்கள் மனித உரிமை அமைப்பின் மூலியமாக சில வேலை திட்டங்களுக்கு உங்களுடைய இந்த அன்பு தலைவியை ஏற்பாடு செய்வதுடன் கொழும்பு மாவட்டத்துக்கு ஒரு டிரெக்டராக அடுத்த கூட்டத்தில் நாங்கள் அப்பாயிண்ட் பண்ணி.
சந்தோஷமா இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த பெண்கள், சாதனை பெண்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னும் இன்னும் சாதனைகள் படைக்கணும். அது மாதிரி இந்த அஸ்மா பிரைடல் அவங்கள பத்தி சொல்ல வேணும்னு சொன்னா, அவங்க ஒரு ஃபீனிக்ஸ் பேர்ட் மாதிரி.